ஹாய் காய்ஸ், வணக்கம். இது உங்கள் ட்ரேடிங் வித் ராஜ். தமிழ்நாட்டில் மிகப்பெரிய விஷயம் போயிட்டு இருக்கு சார். நிறைய பேர் ட்ரேடே பண்ணாமல், ட்ரேடே பண்ணி காட்டாமல் யூடியூப் சேனல் வச்சு ரன் பண்ணிட்டு மக்கள் எப்படி தான் அவங்க நம்புறாங்க? எனக்கு ஒன்றும் புரியல. நம்ம எவ்வளவோ கத்தி கத்தி சொல்லிட்டோம், நல்லது சொல்லிட்டோம், படுங்கன்ற உங்கள் விதி எதுவுமே செய்ய முடியாது. ஒருத்தர் ட்ரேட் பண்ணி காட்ட சொல்லுங்களேன். நீங்கள் ஒரே ஒரு லாட்டில் டெய்லியுமே ட்ரேட் பண்ணி காட்ட சொல்லுங்கள் சார். ஒன் லாட்டில் கூட ட்ரேட் பண்ண முடியாது சார். என்னுடைய குவான்டிட்டிஸ் போய் பாருங்கள். 50,000 குவான்டிட்டிஸ், 1 lakh குவான்டிட்டிஸில் நான் ட்ரேடிங் பண்ணியிருக்கேன் ஸ்கேல்பிங்கில். தம் இருக்கா? அதுவும் ஆப்ஷன் பையிங்கில், செல்லிங்கில் கிடையாது. செல்லிங்னா மேலே 100 பாயிண்ட்டுக்கு மேலே செல் பண்ணி விட்டுறதும், கீழே 100 பாயிண்ட்டுக்கு கீழே செல் பண்ணி விட்டுறதா வேலையா? அது டிகே ஆகிற பைசா கொண்டு போகிறதா? அதை சின்ன பசங்க கூட செய்யுமே, குழந்தைங்க கூட செய்யுமே. அதுக்கு எதுக்கு ஸ்ட்ராட்டஜி? பையிங்கில் பண்ணுறவங்க மட்டும் தான் உண்மையான ட்ரேடர், பையர்ஸ் மட்டும் தான் உண்மையான ட்ரேடர். வேறு யாருமே ட்ரேடர் கிடையாது. அவங்களுக்கு வேறு எதனா விஷயங்களை செஞ்சு உங்களை வச்சு யூஸ் பண்ணி பண்ணுறதுக்காக நடந்துட்டுருக்கு. ப்ளீஸ் திருந்திக்குங்க. ஆப்ஷன் பையிங் மட்டும்தான் பாசிபிள். யாருன்னா ஒருத்தர் ட்ரேட் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க டெய்லியுமே ட்ரேட் பண்ணுறாங்களா? என்ன மாதிரி டெய்லியுமே ஸ்கேல்பிங் பண்ணி கட்டுறாங்களா? மக்களோட மக்களாக அவங்க ப்ரூவ் பண்ணுறாங்களா? என்னுடைய மெம்பர்ஷிப் டெய்லி மார்னிங் க்ரீனில் போய் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. டெய்லியுமே target sir, 20 to 25 points என்னுடைய டெய்லியுமே டார்கெட்ஸ் முடிஞ்சிச்சு. நேற்று மட்டும்தான் 1 மந்தில் 1 டே மட்டும்தான் எனக்கு லாஸ். இது மொத்தமே டோட்டலாக எனக்கு க்ரீன். எவனுக்கு நான் ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ப்ரூவ் பண்ண கேட்குறவன் எல்லாமே யூடியூபர்ஸ். நீ அதை காட்டு, இதை காட்டு, இதை பண்ணுறான்னா அவன் யூடியூபராக மட்டும்தான் இருப்பான், இல்லை ஸ்கேமராக இருப்பான், இல்லை யூடியூபர் சொல்லி மற்றவங்ககிட்ட இருந்து கமெண்ட் பண்ண வைப்பான். இவ்வளோதான் பண்ண முடியும். இப்படி தான் நடந்துட்டு இருக்கு. யூடியூப்குள்ளே என்ன வரவே கூடாது அப்படின்றதுக்காக நிறைய பேர் பிளான் பண்ணிட்டு இருக்கான். ஏன்னா ஸ்கேல்பிங் என்ன மாதிரி யாரும் பண்ணல, என்ன மாதிரி ப்ரூவ் பண்ணுறதுக்கு யாருமே கிடையாது. ஏன்னா அதனால அவங்களுக்கு கடை ஓட மாட்டேது, முக்கியமாக அவங்களுடைய பிஸ்னஸ் ஓடலை. அப்போ பிஸ்னஸ் ஓடாத போது என்னை எப்படியாவது ப்ளேம் பண்ணணும், என்ன வேற எதனா பண்ணணும் அப்படின்றதுக்காக இவங்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. மேலே ஒருத்தர் இருக்கான் சார், நல்லதே செய்கிறோம். மேலே ஒருத்தர் பார்த்துட்டு இருக்கா இல்லையா? நீங்கள் என்ன ஒன்றா கெட்ட கர்மா செய்யுங்க, மேலே எல்லாத்துக்கும் ஒரு முடிச்சிருக்கு இல்லையா? நல்ல கர்மாக்குன்னு ஒரு முடிச்சிருக்கு இல்லையா? அந்த முடிச்சிருந்தா போதும். நல்வழி என்னைக்குமே தர்மத்தின் பிரகாரம் போங்க, மனசாட்சிக்கு விரோதம் இல்லாத போங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்கும். யாருன்னா ஒருத்தர் எதுவுமே செய்யாம மக்களை வச்சு யூஸ் பண்றாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு வரக்கூடியது அளவற்ற நஷ்டம். உடம்பளவில் கண்டிப்பாக வரும். டெஃபினட்டாக எழுதி கூட வச்சுக்க சொல்லுங்க. அவங்களுக்கு லைஃப் ஒரு 80 வயசு வாங்குறாங்கனாக்கா அவங்க 50 45லேயே போட்டுக்குவாங்க. இது ஒன்றா உண்மை. எத்தனை வியாதி வரும்னு சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு வியாதி வரும். ஏன்னா யாருன்னா கூட ஏமாத்திடலாம், மேலே இருக்கிறவனை ஏமாற்ற முடியுமா? கணக்கு எழுதி வச்சிருக்கான் எல்லாத்துக்கும். A to Z 1 2லேருந்து 100,000 10,000 வரையும் அவன் கணக்கு எழுதி வச்சிருக்கான் உன்னுடைய கர்மாவை. இன்னைக்கு நீ என்ன ஏமாத்திடலாம், மக்களை ஏமாத்திடலாம். நீ என்ன பயமுறுத்தலாம், மக்களை ஏன் பயமுறுத்திடலாம். ஆனால் மேலே இருக்கணும் பயமுறுத்த முடியுமா? பயமுறுத்தவே முடியாது. நீங்கள் நம்பினா நம்புங்க, நம்பா கட்டி போங்க. படும் பொழுது என்னுடைய வார்த்தை கண்டிப்பாக உங்கள் காதில் ஒலிக்கும்.
Thank you so much. இது மக்களுக்காக சொல்ல விருப்பப்பட்ட நான் சொல்ல விரும்புகிறேன். யார் ட்ரேடிங் பண்ணலையோ அவங்கள ஃபாலோ பண்ணாதீங்க. யார் ட்ரேட் பண்ணுறாங்களோ அவங்கள ஃபாலோ பண்ணுங்க. வாழ்க்கையில் முன்னேறுங்க. ஏன்னா நல்லதாக சொல்லுவேன். ஏன்னா நீங்கள் ட்ரேடிங் சூஸ் பண்ணிக்கிறீங்கன்னா ட்ரேடிங் உங்களை சூஸ் பண்ணிக்கிறேன்னு அர்த்தம். நீங்கள் மற்றவங்களை சூஸ் பண்ணுறத விட ட்ரேடிங் உங்களை சூஸ் பண்ணியிருக்கா, யார் நல்லபடியாக இருக்காங்க, யார் தர்மத்தின் பிரகாரம் இருக்காங்க, யார் கரெக்டாக இருக்காங்க அப்படின்றத நீங்கள் தான் முடிவு பண்ணுமே தவிர மற்றவங்க யாரும் முடிவு பண்ணக்கூடாது. Thank you so much. Like and subscribe பண்ண மாதிரி தான் இருக்கு. இது உங்கள் trading with Raj. Bye, thank you. ட்ரேடிங்கை பற்றி சொல்கிறவங்க ட்ரேடரா, ட்ரேடிங்கை பண்ணி காட்டுறவங்க ட்ரேடரா, இல்லை ட்ரேடிங்கை கண்டினியூ செஞ்சுட்டு இருக்கவங்க லைவ்ல ட்ரேடரா, அதை நீங்கள் தான் முடிவு பண்ணணும். இப்போ நான் நிறைய அவேர்னஸ் கொடுத்துட்ருக்கேன். கதை கதையை அள்ளி விடுறாங்க, கதை கதையை பேசிட்டு இருக்காங்க அப்படின்னாக்கா அவங்க ட்ரேடர்லாம் கிடையாது. இது ஆனால் இது ஆகும், இந்த ப்ரைஸ் ஆக்ஷன் பண்ணால் அது ஆகும், இந்த ட்ரேடர் பண்ண சார் அவங்க செஞ்சிருக்காங்களா, அதை அப்ளை பண்ணி பார்க்குறாங்களா? அவங்க எந்த விதத்தில் அப்ளை பண்ணி பார்க்க மாட்டாங்க. உங்களை வச்சு எக்ஸ்பெரிமெண்ட் தான் பண்ண முடியும். அதை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. ட்ரேடிங் என்றால் செய்யறவங்க மட்டும் தான் ட்ரேடர், கதை அள்ளி விடுறவங்களாம் ட்ரேடர் கிடையாது. முதல்ல நீங்க ட்ரேடர் யாருன்னு ஐடென்டிஃபை பண்ணுங்க. யார்கிட்ட நம்ம கத்துக்க முடியும் அப்படின்றத ஃபர்ஸ்ட் நீங்க டிசைட் பண்ணுங்க. யார்கிட்ட வந்தா கத்துக்க முடியும், யார்கிட்ட வந்தா கத்துக்க முடியாது அப்படின்ற பாருங்க. யார் ஸ்ட்ராட்டஜி எடுக்கிறாங்களோ அந்த ஸ்ட்ராட்டஜி வந்தால் தான் என்ட்ரி கொடுக்குறாங்களோ. லைவ்ல என்ட்ரி டெய்லியுமே கிரீன் சார். எங்களுடைய லைவ் செஷன்ல லைவ் செஷன் பார்க்கும்போது டெய்லி கிரீன், மார்னிங் டெய்லி கிரீன்னு ஒரு குரூப் இருக்கு. நீங்க போங்க, டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்கு, அது மூலமா ஓப்பன் பண்ணிங்க. ஜாயின் பட்டன் இருக்கும், அது உள்ள போங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுனா நீங்க கோல்டு ஜாயின் பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்ட்ராட்டஜி கத்துக்கலாம். சில்வர்னா பேசிக்கா இருக்கக்கூடிய ட்ரேடிங்கை பத்தி தெரியாதவங்களுக்கு அது நான் ரிலீஸ் பண்ணியிருக்கேன். அது இல்லாம நீங்க என்னோட ஸ்ட்ராட்டஜி கத்துக்கணும், நீங்க டைமலைஸ் பண்ணி நீங்க என்னோட ஸ்ட்ராட்டஜி கத்துக்கலாம். ஓகே, LIVE TRADING participate பண்றாங்க. Only morning daily green, only one group. என்னோட சேர்ந்து 9:15 to 10:30 நீங்க லேர்னிங் பர்பஸ்க்காக நீங்க எடுத்துக்கலாம். அதில் எப்படி என்ட்ரிஸ் இருக்கு, ஏன் அங்கே என்ட்ரி கொடுக்குறேன் எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். எப்படி அந்த இடத்துல டார்கெட் ஃபிக்ஸ் பண்றேன், என்ட்ரி ஒரு எக்ஸிட் எப்படி பண்றேன், அதான் தெளிவாக சொல்லியிருப்பேன். ஓகேங்களா? டெய்லியுமே பண்ணிட்டு இருக்கேன் சார். இதுதான் அல்டிமேட். யார் ட்ரேடர்ன்றதை நீங்க முடிவு பண்ணுங்க. யார் ட்ரேடிங் பண்ணாம கதை அள்ளி விட்டுறாங்க அப்படின்றத நீங்க முடிவு பண்ணுங்க. பேசுறவங்க செய்ய மாட்டாங்க சார், செய்யறவங்க பேசவே மாட்டாங்க. புரியுதுங்களா? நான் செஞ்சு காட்டுறேன், சொல்றதா செய்வேன், செய்யறதா சொல்லுவேன். என் ஸ்ட்ராட்டஜி வந்தால் தான் என்ட்ரி கொடுப்பேன், இல்லை நான் என்ட்ரி கொடுக்க மாட்டேன். Daily morning opportunity 9:50 to 10:30 scalping கிடைச்சே தீரும். டெய்லியுமே அது கன்சல்டேஷன் மார்க்கெட் இருக்கட்டும், ட்ரெண்டிங் மார்க்கெட்டாக இருக்கட்டும், எதுனா இருக்கட்டும், எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி அந்த 1 ஹவருக்குள்ள முடிஞ்சிடும். 1 hour trading the best timing. மார்னிங்ல 1 ஹவர் ட்ரேடர் யார் யார் பண்றாங்களோ அவங்க தான் ட்ரேடர். ஃபுல் டைம் ட்ரேட் பண்றாங்கன்னா எடுத்த ப்ராஃபிட் லாஸ்ட்ல தான் கன்வெர்ட் ஆவாங்க தவிர அவங்க ப்ராஃபிட் அவ்வளோ எடுக்கவே முடியாது. ஒரு டைமை கீப் அப் பண்ணுங்க, டைமை மெயின்டைன் பண்ணுங்க, டைமுக்குள்ள ட்ரேட் பண்ணுங்க, அதுதான் பெஸ்ட்டாக இருக்கும். லைக் பண்ண மறந்துடாதீங்க. இது உங்கள் trading with Raj. Okay guys, bye, thank you. Monday meet பண்ணலாம். இன்னைக்கு என்ஜாய் பண்ணுறதுக்காக நைட் வந்தாச்சு டின்னருக்கு, மாலுக்கு வந்திருக்கோம். சூப்பராக ஒரு டின்னர் அடிச்சுட்டு எங்கே நம்ம கிளம்ப போகிறோம். Bye, thank you. Monday பார்க்கலாம். ஜாயின் பண்ணுறவங்க மார்னிங் டெய்லி குரூப்பை ஜாயின் பண்ணிட்டு என்ஜாய் பண்ணுங்க. Thank you so much.